World's biggest astrology community in Tamil. Online Astro T V, வாழ்வின் வெளிச்சம்.
ஆன்லைன் ஆஸ்ட்ரோ டிவியை கண்டு மகிழுங்கள்.
இரும்பாலை விஜயன் ஐயா அவர்களை பேச வருமாறு அன்போடு அழைக்கின்றேன்.
திருச்செங்கோடு ஜோதிட ஆராய்ச்சியாளர் மாதாந்திர கருத்தரங்கம் இருநூற்றி முப்பத்தாறாவது கருத்தரங்கம் ரொம்ப சிறப்பாக நடத்தி நடைபெற்று கொண்டிருக்கிறது. அந்த இரநூத்தி முப்பத்தாறாவது கூட்டத்துக்கு சுகர் நாடியில் பேச அழைத்த ஜோதிட சங்க தலைவர், செயலாளர், பொருளாளர் மற்றும் உறுப்பினர்கள், பிரதிநிதிகள், அது மட்டும் இல்லாமல் எனக்கு முந்தி என்னோட வயதில் பெரியவர்கள், ஜோதிடத்தில் அனுபவம் உள்ள பேசி அமர்ந்திருக்கும் ஜோதிட நண்பர்களுக்கும், இந்த யூடியூப் வழியாக கேட்டுக்கொண்டிருக்கும் ஜோதிட ஆர்வலர்களுக்கும், இப்போ மேடையில் நம்ம அரங்கத்தில் பார்த்து கொண்டிருக்கும் ஜோதிட நண்பர்கள் அனைவருக்கும் என் காலை வணக்கம். நான் எப்போவுமே ஒரு சுகர் நாடிங்கிற ஒரு முறையில் தான் ஜோதிட ஆராய்ச்சி, ஜோதிடம் சொல்லித்தரது, ஜோதிடத்தை பற்றி பேசுகிறது, இப்படி தான் பேசிகிட்டு இருந்தோம். போன வாரத்தில் வியாழக்கிழமை எனக்கு ஒரு ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஒரு ஃபோன் வந்துச்சு. ஹலோ அண்ணே, இந்த மாரி நாங்கள் புதிய தலைமுறையிலேருந்து உங்களை கூப்பிட்றோங்க, நீங்கள் வந்து உரையாடுங்கன்னு கூப்பிட்டாங்க. என்ன தலைப்புன்னு கேட்டேன். ஒரு மனிதனுடைய வாழ் வாழ்வில் வந்து உயர்வதற்கு ஜோதிடமா ஆன்மீகமா அப்படிங்கிற தலைப்பு கூப்பிட்டுக்கிறேங்க. நீங்கள் ஜோதிடம் தான் என்பது பேசுறதுக்கு உங்களை கூப்பிட்றோம். நாங்கள் நாங்கள் எங்களுடைய நண்பர்கள் அஞ்சு பேர் சேர்ந்து போனோம். அஞ்சு பேர் நண்பர்கள் வந்து எல்லாம் தெரிஞ்ச நண்பர்கள் தான், பேர் சொல்ல வேண்டாம், எல்லாமே நம்ம நண்பர்கள் தான். நாங்கள் போயிருந்தோம். அவங்க அஞ்சு பேர் ஆன்மீகம் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கை முக்கியத்துவம், ஒரு மனிதனுடைய வாழ்வில் உயர்வதற்கு ஆன்மீகம் தான் பேசுகிறாங்க. அப்போ வந்து நானும் பேசுகிறேன். அவங்க வந்து முக்கியமாக சொல்லிட்டாங்க, எல்லாமே நம்மளை படைத்த பிரம்மா கடவுள் தான் வாழ்க்கை நடத்துதுன்னு. இல்லைன்னு சொல்லிங்க. நீங்கள் அதை பார்த்தீங்கன்னா சொல்லுவோம், ஆன்மீகம் தான் இருக்குது, இல்லைன்னு சொல்ல, ஜோதிடமே ஆன்மீகம் தான். ஆனால் இருந்தாலும் ஒரு ஒரு ஜாதகத்தில் ஒரு அமைப்பு ஜோதிடத்தில் உட்காந்துருக்குது அப்படின்னா, ஒரு மனிதன் பணக்காரன் ஆகிறதுக்கும், ஒரு மனிதனுக்கு எம்எல்ஏ ஆகிறதுக்கும், ஒரு மனிதன் பிரதமர் ஆகிறதுக்கும், கோடீஸ்வரன் ஆகிறதுக்கு ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடியது கிரகம் தான். நான் பேசினேன், கிரகம் தாங்க. உங்கள் உங்கள் ஆன்மீகமெல்லாம் ஜோதிடமும் ஆன்மீகம் ஒன்று தான், ரெண்டும் தனித்தனியாக இல்லை. ஆனால் விதிமுறைப்படி தான் அமையும் அப்படின்னு சொல்லி பேசியிருந்தேன். அதுக்கு ரெண்டு அணிக்கும் தலைவராக ஒரு எழுத்தாளர், ரொம்ப வயதில் அதிகமான வயதானவர், எழுத்தாளர், ரொம்ப பிரபலமாக நாடு ஃபுல்லாக தெரிஞ்சவர், அவரு தான் நடுவர் மன்றம் வந்திருந்தார். அப்போ அவர் எல்லாம் சொல்லிட்டு ரெண்டும் சேர்ந்து இருக்குன்னு சொல்லிட்டு அவர் ஒன்று சொன்னார், ஜோதிடம் என்பது உண்மைங்க, ஜோதிடம் தான் உண்மை, ஜோதிடம் தான் மனிதனுடைய மனிதனை இயக்கிறது ஜோதிடம் தான். ஆனால் இருந்தாலும் ஜோதிடத்தை அவ்வளோ ஈஸியாக ஜோதிடம் கணித்து சொல்ல முடியுமான்னு கேட்டார்.
சொல்ல முடியும் சார்ன்னு நான் இல்லை சொல்ல முடியாது அப்படின்னார். அவரை தனியாக கூப்பிட்டு சொன்னேன், சில விதிமுறைகள் ஒத்துக்கிட்டார். அதே போல ரஜினிகாந்த் போனவா ஒரு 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 பத்து நாளைக்கு முன்னாடி ஒரு மீட்டிங்கில் பேசினார். ஜோதிடம் என்பது மிகப்பெரிய தெளிவானது, ஜோதிடத்தை எளிமையாக பார்த்து சொல்ல முடியுமா அப்படின்னு அவரும் கேட்டார். அடுத்தபடியாக நம்ம சினிமா நடிகர் இருக்கிறார் இல்லையா, டைரக்ஷன், நம்ம வந்து டி ராஜேந்திரன், அவர் ஜோதிடம் அப்படி கரைச்சி குடிச்சவர் தான். அவரும் சொல்றார் ஜோதிடத்தை எளிமையான முறையில் பார்த்து சொல்ல முடியுமா? இப்படி ராஜேஷ், இப்படி நிறையா சினிமா நடிகர்கள், அரசியல்வாதிகள் நிறைய பேர் சொல்றாங்க ஜோதிடத்தை அவ்வளோ எளிமையாக சொல்ல முடியாதுன்னு. நான் சொன்னால் எளிமையாக சொல்லலாம் அப்படின்னு சொன்னேன். அதுக்கு உதாரணத்துக்கு நான் அந்த மேடையிலேயே சொன்னேன், ரஜினிகாந்த் ஐயா அவர்களுக்கு சிம்ம லக்னம் ரெண்டுல கேதும் சனி பகவான் இருக்குது. தாடி விடாமல் இருந்தால் அவர் வாழ்க்கை வேஸ்ட் அப்படின்னேன். அவருக்கு இப்போ எங்க தாடி எடுத்துட்டு சொல்லுங்க பார்க்கலாம். தாடி விடாமல் இருந்தால் அவருடைய வாழ்க்கையில வெற்றி பெற முடியாது. தாடி விட்டு இருந்தால் மட்டும்தான் அவரால் வெற்றி பெற முடியும். அது மட்டும் இல்லாமல் அவர் சினிமாவில் எழுதி கொடுக்கறத வேணா பேசலாம், தன்னுடைய சுய சிந்தனையோடு அரசியலோ ஆன்மீகமோ வெளியில பேசினா மாட்டிக்குவார். ஏன்னா சனிக்கேது ரெண்டுல சிம்ம லக்னத்து சனிக்கேது ரெண்டுல அவருடைய பேச்சு எடுப்படாது. இப்படி எல்லாம் சில வார்த்தை சொன்னதுக்கு அவரே யோசனை பண்ணார். சரிங்க அப்படின்னு அது வந்து பேசிட்டு வந்துட்டான். அப்போ எளிமையான முறையில் ஜாதகம் சொல்ல முடியும்னா சொல்லலாம். அதுக்கு உதாரணம் சொல்ல பாருங்க. நான் எப்பவுமே ஒரு ஜாதகத்தை போட்டு தான் சொல்லுவேன். ஒரு ஜாதகத்தை போர்டில் போடு சொல்லிடுவேன். இப்போ ஒரு ஜாதகம் சொல்கிறேன், எளிமையான முறையில் சொல்லலாமாங்கிறத நான் உங்களுக்கு எளிமையான முறையில் சொல்லலாம் அப்படின்னு சொல்கிறேன் பாருங்க. பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பத்து இருபத்தி ரெண்டு பிஎம். நோட் பண்ணிக்கிறதா பண்ணீங்க, எல்லாம் யூடியூப் சேனலில் போட்டாலும் பார்த்துங்க. ஆனால் இப்போ வந்து நீங்கள் நோட் பண்ணுறத போட்டுங்க. இல்லை பாருங்க, நம்ம செயலாளர் செல்லில் போட்டார். பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பத்து இருபத்தி ரெண்டு பிஎம் நாமக்கல். அவர் நாமக்கல்ல பிறந்துக்கிறார். நம்ம ஆணுங்க, ஆண் சார், ஆண். பதினெட்டு பன்னிரெண்டு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலு பத்து இருபத்தி ரெண்டு பிஎம் நாமக்கல். அவரும் பார்ப்பார், அவரும் பார்ப்பார். போட்டீங்களா சார்? ஆ, நாமக்கல் போட்டீங்களா? சிம்ம லக்கணமா சார்? சிம்ம லக்கணம். மூணுல சந்திரன் சனியா சார்? நாலுல புதன் கேது, அஞ்சுல சூரியன் குரு, ஆறுல சுக்கிரன், ஏழுல செவ்வாய், பத்துல ராகு, பதினொன்னுல மாந்தி. இது ராசி கட்டம். நவாம்ச கட்டம் பார்த்தீங்கன்னா ரிஷ்ப லக்கணம். மிதுனத்துல சுக்கிரன் சனி, கடகத்துல கேது, துலான்ல செவ்வாய், விருச்சகத்துல குரு, கடக மகரத்துல ராகு, கும்பத்துல சந்திரன் மாந்தி புதன், மேசத்துல சூரியன். இது நவாம்ச கட்டம்.
இப்போ அவர் பிறக்கும் போது ராகு திசை பதினெட்டு வருஷம் அஞ்சு மா பதினா எட்டு வருஷம் அஞ்சு மாதம் பதினோரு நாள். பிறந்த காலத்தில் ராகு திசை எட்டு வருஷம் அஞ்சு மாதம் பதினோரு நாள். அடுத்தபடியாக குரு ஒரு பதினாறு. அடுத்தது சனி திசை. இப்போ நடக்கிறது சனி திசையில் ராகு புத்தி நடக்குது சார். நம்மகிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டார். அந்த பெரிய பெரிய ஞானிகள் மகான்கள்லாம் சொன்னாங்க இல்லைங்களா, ஜோதிடத்தை ஈஸியாக சொல்ல முடியுமான்னு சொல்லலாம். இந்த ஜாதகன்னு என்னிட்ட ஜாதகத்தை கொடுத்துட்டு உக்காந்துக்கிட்டார். அவர் ரெண்டு பேரும் நண்பர்கள் வந்தாங்க, வந்து உக்காந்துக்கிட்டார். நாம தான் சொல்லணுங்களா, நீங்கள் வந்து படிப்பில் மிகப்பெரிய அற்புதமாக படிச்சிருக்கலாம். ஏன் ஐஏஎஸ் கூட நீ பாஸ் பண்ணுறீங்களாம், ஆனால் படித்ததுக்கு நீ வேலைக்கு போக முடியாதுன்னு ஒரே பேசு. படித்ததுக்கு படித்த படிப்புக்கு நீ வேலைக்கு போக முடியாது. அவர் சொன்னார், நான் ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டேங்க, ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டா அவர் கண்டிப்பாக வேலை போட்டாகணும். ஆனால் இவருக்கு போடல. இப்போ வயசு பார்த்தீங்கன்னா முப்பத்தி ஒம்பது முடிஞ்சு நாற்பது நடக்குது. அவர் இருபத்தி ஏழு இருபத்தி எட்டாவது வயசுலேயே ஐஏஎஸ் பாஸ் பண்ணிட்டார். அது ஏதோ ஒரு பிரச்சனை வந்ததுனால பிசிஆர் கேஸாம், அது சட்ட வல்லுநர் அவர் சொன்னது, பிசிஆர் கேஸ் போட்டுருக்குது, அந்த கேஸ் நடந்துட்டு இருக்குது. எனக்கு அந்த பிசிஆர் கேஸ் முடிஞ்சால் என்ன ஐஏஎஸ் பாஸ் பண்ணுறதுனால எனக்கு வேலை போடுவாங்களா? என்னோட படிச்சவங்கெல்லாம் கலெக்டர் ஆகும், டிஎஸ்பி ஆகும், பெரிய பெரிய போஸ்டில் இருக்கிறாங்க. நான் மட்டும்தான் இப்போ கேஸ் விஷயத்தில் மாட்டிட்டு இருக்கிறேன். இதை எப்படி சொல்லுவீங்க? இப்போ ஈஸியாக சொல்லணும் இல்லையா? அப்போ ரெண்டாம் அதிபதி ரெண்டாம் அதிபதி வாக்கு ஸ்தானாதிபதி, வாக்கு காரகன், ரெண்டும் புதன் தான். ஒரு உச்சம் பெத்த கேதோடு இருக்குது. அது கேது இல்லை எங்களுக்கு, அது வந்து குரு சார், செயலாளர் சார். இப்ப ரெண்டாம் அதிபதி புதன் நாலாம் பாவத்துல அவர் சுயசாரம். அங்க கேது இருக்குதுங்களா? கேது என்ன நட்சத்திரத்தில் இருக்குதுங்க? ஆ, விசாகம் நாலாம் பாதம். அப்ப அது குரு. அப்ப புத்திக்காரகனும் அறிவுக்காரகனும் நாலாம் பாவத்துல. அப்ப அவர் படிச்சார், அவர் நல்ல ஒரு டிகிரி முடிச்சுட்டு ஐஏஎஸ் பரீட்சை எழுதி டெல்லியில போய் பரீட்சை எழுதி பாஸ் பண்ணிட்டார். ஆனா ஏன் வேலை போடல, ஏன் வேலை கிடைக்கல? இப்ப இவரோட படிச்சவங்க கலெக்டர் ஆகுறாங்களா, டிஎஸ்பி ஆகுறாங்களா, பெரிய பெரிய போஸ்டில் இருக்கிறாங்க. ஆனால் இவரு மட்டும் இன்னைக்கு அந்த வேலை இல்லாமல் ஏதோ ஒரு பிரச்சனையில் அந்த கேஸு கேஸ் எப்படின்னா பிசிஆர் கேஸ் இருக்குது, கேஸில் வெல்ல முடியுமா? நான் சொல்கிறேன், எந்த உனக்கு வந்து அவங்களே கலெக்டர் போஸ்ட் போடுவாங்களா, நீங்கள் அந்த வேலையில் சேர முடியாதுங்க, உங்களால் வேலை பண்ண முடியாது, தொடர முடியாது. ஏன்னு கேட்டார். உங்களுக்கு ஜாதகம் தெரியுமான்னு. எனக்கு ஓரளவுக்கு தெரியாது. பத்தாம் பாவத்தில் ஒரு நீச கிரகமா யார் சார்? ராகு இருக்குது பத்துல. அந்த லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் யாருங்க? குரு சூரியன். நீச ராகு ஆறு எட்டுல மாட்டிச்சிங்களா?
லக்னாதிபதி சூரியனா மாட்டிக்கிச்சிங்களா? லக்னம் என்பது அகம் சார்ந்தது உயிர், ராசி என்பது உடல். அந்த உயிருக்கு லக்னாதிபதி அஞ்சுல போய் ராகு நீச ராகு ஆறு எட்டுல, உடலாதிபதி ஆகிய சந்திரன் அந்த ராகு அல்ல உட்காந்துட்டார், அதுக்கு ஆறு எட்டுல. பத்தாம் அதிபதி சுக்கிரன் சந்திரன் காலில், அந்த சந்திரன் ராகு கால ராகு நீசம். கலெக்டரே நீ பாருங்க, கலெக்டரே இப்போ உங்களுக்கு ப்ரொமோஷன் பண்ணி வச்சாலும் உங்களால் வேலை செய்ய முடியாது, தொழில் போச்சுன்னு விட்டேன். பிசிஆர் கேஸ் முடிஞ்ச பிசிஆர் கேஸ் முடிஞ்சாலும் சரி முடியலனாலும் சரி உங்களால் அந்த வேலைக்கு போக முடியாது. நீங்கள் படித்த படிப்புக்கு வேலை முடியாது, உங்களால் செய்ய முடியாதுங்க. அவரும் இந்த யூடியூப் வழியே பார்த்துட்டு தான் இருப்பார், ஃபோன் பண்ணி கூட கேட்பார். நேற்றும் அப்படி தான் சொன்னேன், இன்னைக்கு தான் சொல்கிறேன், உன்னால் முடியாது. ஏன்னா நீச ராகுக்கு ஆறு எட்டில் உடலாதிபதியும் உயிராதிபதியும் இருந்தால் அந்த ஜாதகன் அவனுக்கு அந்த புகழை கொடுக்காது. பாருங்க, ஒரு மனிதனுக்கு வந்து புகழை கொடுக்கக்கூடிய இடம் லக்னம் நின்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருக்கணும். அடுத்து உடல் சந்திரன் நின்ற நட்சத்திராதிபதி பலமாக இருக்கணும். இது மூன்றும் இல்லைன்னா அந்த உலகத்தில் பேர் புகழ் இருக்கவே இருக்காது. ஒரு படத்தில் வடிவ க செந்தில் கவுண்டமணி பார்த்து செந்தில பார்த்து கையெடுத்து கும்பிட்டுருவான். ஆனால் ஒன்றை பார்த்தா கையெடுத்து கும்பிட்டு இந்த கையை கொண்டு போய் கையை கறிக்கின்றா பார். ஆனா இன்னொரு படத்தில் சொல்லுவாங்க, நான் கூட கையெடுத்த தானா அவரை பார்த்தா தானா கை வருது பார். சார், லக்னம் என்ற நட்சத்திராதிபதி, ராசி என்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி என்ற நட்சத்திராதிபதி கேந்திரம் திரிகோணத்தில் ஆட்சி உச்சம் பெற்று சுபர்கள் சேர்க்க பாருந்தா தானாவே கையெடுத்து கும்பிடு ஐயா வணக்கம் பாங்க. இதுதான் உயர் புகழ், இதுதான் பேர், இதுதான் ஆத்மா. இது மூணு கெடாம இருக்கணும். இது மூணு கெட்டு போச்சு இந்த ஜாதகத்தில். கெட்டு போச்சுன்னு எப்படி கொடுப்பாங்க உங்களுக்கு? இப்போ என் அருமை நண்பர் கரூர் சூரிய சுந்தரராஜன் ஐயா கூட சொன்னார் இல்லைங்களா, தர்ம கர்மாதிபதி யோகம் லக்கணத்துக்கு ஒன்பது பத்து கூட அந்த பாவத்துல வந்து ரெண்டுக்கு ஆறு மூணுக்கு ஆறு பார்த்துட்டு போய் சொல்லிங்களா? நாங்கள் அதை நூறு தரம் பார்த்துட்டோம். ஆனால் அது கெடாமல் இருக்கணும். நிறையா பேர்த்துக்கு தர்ம கர்மாதிபதி யோகம்லாம் இருக்கு, ஆனால் அது கெடாமல் இருக்கணும். எப்படி கெடாமல் இருக்கணும்? இப்போ ஐயா சொன்னதை எடுத்துக்கிறேன், அப்படியே ஜாதகம் இருக்கிற சொல்கிறேன். தனுசு லக்கணம் ஒன்பது பத்து கூட யாருங்க? சூரியனும் செவ்வாயும், சூ சூரியனும் புதனும். சாரி, தனுசு லக்கணத்துக்கு ஒன்பது கூடிய சூரியனும் பத்து கூடிய புதனும் ரெண்டு இருக்குது, ஆறுக்கு ஒருத்தருக்கு. அப்போ அவர் ஒன்பது பத்து கூடிய தர்ம கர்மாதிபதி யோகம் ரெண்டாம் பாவத்தில் இருந்தா காசு பணம் கொட்டணும்ல, செல்வாக்கு இருக்கணும்ல, நல்லா இருக்கணும்ல. ஆனால் அவர் அந்த அந்த அளவுக்கு இல்லை. என்ன காரணம்னா சிம்மத்தில் ராகு இருக்கு. சிம்மத்தில் ராகு இருந்தா சைடு பார்வையா ஆறு எட்டு ஆறு எட்டு பார்வை சைடு குத்து, அந்த புதனையும் சூரியனையும் குத்திருச்சு. அவரால் அந்த தர்மகர்மாதிபதி யோகமே பெற முடியவில்லை. அது ஒரு மெயின் பாயிண்ட் வச்சுக்கணும். அப்படி பார்த்தோம்னா எந்த யோகத்துக்கும் ஆறு எட்டுல ராகு கேது இருக்கக்கூடாதுங்க. அது ஒன்று. அடுத்தது அந்த சூரியனும் புதனும் நின்ற நட்சத்திராதிபதி ஆறு எட்டு பன்னெண்டுக்கு போனாலும் பலன் இருக்காது.
இது என்னுடைய அருமை நண்பர் எம்ஆர் பாளையம் பாண்டியராஜனுடைய ஜாதகம். இந்த ஜாதகம் அப்படியே இருக்குது, அவரால் மேலே வர முடியல. அவர் ரொம்ப வாழ்க்கையில் ரொம்ப ரொம்ப கஷ்டப்பட்டார். ஏன்னா அந்த தர்மகர்மாதிபதி யோகம் சிறப்பாக செயல்படாது. அதேமாரி என் பொண்ணு கடக லக்கணம் ஏழாம் பாவத்தில் சுக்கிரனும் புதனும். அப்போ ஒன்பது பத்து கூட தர்மகர்மாதிபதி யோகம் ஏழு லக்கணம் இல்லையா, சிறப்பாக இருக்கணும் இல்லையா? இல்லை. என் பொண்ணை நான் எவ்வளோ முடிச்சு பண்ணி இன்ஜினியரிங்கில் ஈசி டிபார்ட்மெண்ட் படிக்க வச்சேன். எங்கள் பொண்ணால் ஒரு மாதம் வேலை வாங்கி சம்பளம் வாங்க முடியல. ஏன்னு கேட்டிங்கன்னா தனுசில் ராகு இருக்குது. அப்போ ஆறு எட்டு பத்து ஆறு ஆறு எட்டாக அந்த சுக் அந்த புதனையும் புத சுக்கிரனையும் குத்திருச்சு. அதனால் எங்கள் பொண்ணால் வேலைக்கே போக முடியல. ஒன்பது பத்து கூட தர்மகர்மாதிபதி யோகம் எங்கே கூட இருந்தாலும் யோகம் யோகம்னு சொல்கிறீங்க. நான் உங்களை தப்பாக சொல்ல, சைடு அதாவது ஆறு எட்டில் ராகு இருந்து குத்திருச்சுன்னா அந்த யோகம் அவயோகமாக மாறி போச்சு. நான் ஐயா சொன்ன ஜாதகத்தில் தர்மகர்மாதிபதி யோகம் ஜாதகத்தில் ஒரு பலாயிரக்கான ஜாதகத்தில் பார்த்துட்டேன், சைடு குத்து இருக்குது, மேலேயே வர முடியல. நீங்கள் வந்து அதெல்லாம் சைடு குத்து தான், உங்களுக்கு வேணுமா நல்ல குத்த வச்சுங்க. நீங்கள் பாருங்க, எந்த யோகமாக இருந்தாலும் சரி அதுக்கு ஆறு எட்டுல ராகு கேது இருக்கக்கூடாது. அது நீச ராகு கேதுக்கு ஆறு எட்டுல இருந்தா சோழியே முடிச்சு போடும், முடியவே முடியாது. அதுபோல ஒன்பது பத்து தர்மகர்மாதிபதி யோகம்னா அதை தீய கிரகம் பாவ கிரகங்கள் ஆறு எட்டுல இருக்கக்கூடாது, அதை பார்க்கவும் கூடாது. அந்த அவர் நின்ற நட்சத்திராதிபதி பலமா இருக்கணும். அப்பதான் இந்த யோகம் தர்மகர்மாதிபதி யோகம்லாம் வேலை செய்யும். நான் நீங்க சொன்னீங்க, உங்களை மறுக்க சொல்லவில்லை. ஏன்னா இதுதான் நான் நிறைய அனுபவத்தில் பார்த்தாச்சு. அதனால இப்போ இந்த ஜாதகங்களுக்கு பார்த்தீங்கன்னா லக்னாதிபதியும் ஐந்தாம் அதிபதியும் கூடி அஞ்சாம் பாவத்தில் பேர் புகழ் உள்ள ஸ்தானத்தில் இருக்குது. ஆனால் ராகு சைடு குத்தா நீச ராகு. அடுத்தது பொதுவாக பதினோராம் பாவத்தில் ஒரு கிரகம் இருந்து நீர் கிரகம்னு சொல்லக்கூடிய சந்திரன் சுக்கிரன் நீர் ராசியில் இருக்கணுங்க, அப்படி இருக்கணும். அடுத்தது குப்ப ராசி சதுப்ப ராசின்னு ஒரு ராசி இருக்குது, அது மகரம் தான். மீன லக்கணத்துக்கு பதினொன்னுல சுக்கிரனோ சந்திரனோ இருந்தாலும் அவங்களும் விவசாயம் பண்ணலாம். பனிரெண்டு பாவத்துக்கு இப்படி ஆய்வு பண்ணி யார் யார் விவசாயம் பண்ணலாம்னு தாராளமாக சொல்லலாம். இப்படி தான் சொல்லணும். சொன்னீங்கன்னா வெற்றி பெறலாம். ஈஸியாக சொல்லலாம். ஜோதிட பெரிய பெரிய ஞானிகள்லாம் சொல்லிக்கிறாங்க ஜோதிடம் அவ்வளோ ஈஸி இல்லைன்னு. ஈஸியாக சொல்லலாம், எந்த ஒரு குறைபாடும் இல்லாமல் ஜோதிடத்தை அற்புதமாக சொல்லலாம். இருந்தால் பொழைச்சிக்கும் புள்ளன்னு சொன்னாங்களா இல்லையா? புத்தி உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும், வாய் உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும், புத்தி உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும். வாய் உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும் அது வேறு, புத்தி உள்ள பிள்ளை பொழைச்சிக்கும் அது வேறு. இந்த மாதிரி யூகமாக கற்றுக்கிட்டா சோசியம் சொல்லலாம், ஒன்றும் தப்பு இல்லை. அதே போல் எப்படி எந்த கிரகம் இருந்தாலும் சரி, லக்னம் என்ற நட்சத்திராதிபதி, லக்னாதிபதி என்ற நட்சத்திரம், ராசியாதிபதி என்ற நட்சத்திராதிபதி கெடக்கூடாது. இதெல்லாம் கெடாமல் இருந்தால் அந்த ஜாதகம் ஏதாவது ஒரு ரூட்டில் பொழைச்சிக்குவான், கிரகம் அவனை கொண்டு போய் தூக்கி விட்டுரும். அப்போ இதில் இன்னொன்று சொல்லுவாங்க நிறையா, ஆயிலி இந்த குப்பை ராசிங்கிறது மகரம். குப்பை நட்சத்திரம் என்ன நட்சத்திரங்க? குப்பை நட்சத்திரம் ஒரு நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரம் இல்லையா? அதுல குப்பை நட்சத்திரம் எது, அழுக்கு நட்சத்திரம் எது இப்படின்னு பாத்தீங்கன்னா ஆயிலி நட்சத்திரம் தான் அழுக்கு அழுக்கு நட்சத்திரம். ஒரு ஜாதகன் ஆயிலி நட்சத்திரத்துல பிறந்து அது லக்னத்துக்கு ரெண்டு அஞ்சு ஏழு ஒன்பது பதினொன்னாக இருந்தால் அவனும் விவசாயம் பண்ணலாம். அவங்க வீட்லயும் பால் பால் தயிர் எந்த நேரமும் ஓடிக்கிட்டே இருக்கும். ஏன் அந்த ஆயிலி நட்சத்திரக்காரங்களுக்கு பால் தயிர் மோர் விவசாயம் உணவு உற்பத்தி ஆகும்னா ஆயிலி நட்சத்திரத்தினுடைய அதிதேவதை யாரு? ஆதிசேஷன். ஆதிசேஷன் என்ன? பால் கடல் கவுரு. இந்த யூடியூப் சேனல்ல இருக்கிறவங்களும் சரி நீங்களும் சரி, ஆயிலி நட்சத்திரம் யார் வீட்டுல இருக்குது இன்னைக்கும் பால் வாங்கி தயிர் போட்டு தயிர் கடைஞ்சிட்டு இருப்பாங்க, வெண்ணெய் எடுப்பாங்க, நெய் உருக்குவாங்க. இது யாருக்கா இருந்தாலும் இருக்கும். அவங்க வீட்டுல விவசாயம் நல்லா இருக்கும். அப்ப இந்த லக்கணத்துக்கு அந்த சந்திரன் இல்லை, நான் சுடுத்தண்ணி வச்சுக்கிறேன், நான் சொல்றேன், லக்கணத்துக்கு அந்த சந்திரன் ஆயில நட்சத்திரமா இருந்தா கேந்திரம் திரிகோணமா இருந்தால் கண்டிப்பாக அவங்க வீட்டுல விவசாயம் இருக்கும், ஆடு மாடு இருக்கும், பால் போ பால் ஊற்றி தயிர் போட்டு நெய் வாங்க, இப்போ சிலுப்புவாங்க. சரி சார், இப்போ அந்த காலத்துல மத்து பானையில வச்சு கட்டி சிலுப்புனாங்க. இப்போ அது இல்லவே இல்லை. இப்போ எப்படி தயிர் இப்போ எப்படி வந்து வெண்ணெய் எடுப்பாங்க சார்? பாலை வாங்கி தயிர் போட்டு மிக்சில் அடிக்கிறாங்க. இப்போ மிக்சில் அடித்து வெண்ணெய் எடுத்து தயிர் நெய் உருக்குறாங்க. அப்ப ஆயிலி நட்சத்திரம் விவசாயத்தை குறிக்கும். பரணி நட்சத்திரம் அது எதை குறிக்கும்? பரணி நட்சத்திரம் ஓட்டு கடையை குறிக்கும். பரணி நட்சத்திரம் ஓட்டல் கடையை குறிக்கும். சந்திரன் பரணியில அதுவும் பாருங்க, ரெண்டாம் பாத்த ரெண்டாம் பாத்துல கூடாது. பரணி ரெண்டு, பூரம் ரெண்டு, பூராடம் ரெண்டு, இதெல்லாம் செல்லாது. அதே போல ஆயிலி நாலு, கேட்ட நாலு, ரேவதி நாலு, இது செல்லாது. அடுத்தபடியாக உங்களுக்கு வந்து அசு அசுனில அசுனி ரெண்டு, மகம் ரெண்டு, மூலம் ரெண்டு, இந்த சொன்ன விதிமுறை எதுவுமே பலிக்காது. ஆப்போசிட்ட வேலை செஞ்சிடும். இதெல்லாம் ஏன் என்னன்னு ஆராய்ச்சி பண்ணுங்க. அப்ப பரணி நட்சத்திரத்துல ஒரு கிரகம் இருந்து அது கேந்திர திரிகோணத்துல தான் அவங்க ஓட்டில் கிடைப்பாங்க. ஆனா பரணி ரெண்டாம் பாதத்துல இருந்தா ஓட்டில் கிடைச்சா நஷ்டம் அடைவாங்க. அப்ப பரணி நட்சத்திரம் முதல் பாதமா இருக்கணும், நாலாம் பாதமா இருக்கக்கூடாது. முதல் பாதம் மூணாம் பாதமா இருந்தால் அவங்களுக்கு ஓட்டல் கடை வச்சு வளர்ச்சி அடைவாங்க. பரணி ஒன்னாம் பாதம் அம்சத்துல எங்க இருக்கும்?
சிம்மத்தில் இருக்கும். பரணி ரெண்டாம் பாதம் கன்னியில இருக்கும். அது என்னவா இருக்கும்? அது என்னவா இருக்கும்? நீசத்துல இருக்கும். ராசியில ஒரு கிரகம் உச்சம் பெற்று அம்சத்துல நீசம் பெற்றா பலனை இழந்துரும். ராசியில ஒரு கிரகம் நீசமாகி அம்சத்துல உச்சம் பெற்றா அந்த கிரகம் பலன் கொடுக்கும். இதை நல்லா யோசனை பண்ணிக்கணும். அப்ப பரணி ஒன்னாம் பாதம் மூணாம் பாதம் சிம்மத்திலையும் துலான்லையும் நல்லா இருக்கும். அவங்க ஹோட்டல் கடை வைக்கலாம், ரொம்ப ஃபேமஸாக இருப்பாங்க. இப்படி இருபத்தி ஏழு நட்சத்திரத்துக்குமே ஒரு காரண கருத்தா இருக்கு. இப்படி தான் சொல்லணும். இதை ஆராய்ச்சி பண்ணா ஈஸியாக ஜோதிடம் சொல்லலாங்கிறது எங்கள் சுகர்நாடியோடைய விதி விதி. இப்போ அப்படி சொல்லலாம். ஏ விஜயன் சுகர்நாடி ஜோதிட பேராசிரியர். நான் சுகர்நாடி என்று ஜோதிட ரகசியம் ரெண்டு புக்கு எழுதியிருக்கிறேன். அந்த புக்கு உலகம் ஃபுல்லாக போயிருக்குது. சுகர்நாடி குழுன்னு வச்சு உலகம் ஃபுல்லாக இருக்குது. அந்த புக்கை படிச்சுட்டு ஜோதிட அற்புதமானு சொல்கிறாங்க. என் பேர் ஏ விஜயன், சுகர்நாடி ஜோதிட ஆசிரியர். என் number triple nine four seven five two six. தமிழில் சொல்லணும்னா மூணு ஒம்பது நாற்பத்தேழு தொண்ணூத்தஞ்சு ஐநூற்றி இருபத்தாறு என்னுடைய நம்பர். நன்றி சார், அனைவருக்கும் நன்றி.
சிம்மக்குரலோன் விஜயன் ஐயாவிற்கு பொன்னாடை போர்த்தப்படுகிறது. அடுத்த மாதம் காலையில் ஒன்பது மணிக்கு வந்து விடுவார். பத்தரை வரைக்கும் முதல் உரை அவர்தான்.